மற்றொரு உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல், ஆழ்வார் திருநகரி, தென் திருப்போரை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையானது பெய்து வருகிறது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல், ஆழ்வார் திருநகரி, தென் திருப்போரை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையானது பெய்து வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் பொன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் பொன்ராஜ், தற்போது வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் அங்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வருண்யா, தூத்துக்குடி ஏரல், ஆழ்வார் திருநகரி, தென்திருப்பேரை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக கோடை வெயில் சுட்டெரித்து வந்தது. கக்கரி வெயில் எனப்படும் அக்னி நட்சத்திரம் கடந்த 4 தினங்கள் முன்பு முடிவடைந்த நிலையில் நேற்றும் இன்றும் இந்த பகுதியில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் 100 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை இருந்து வந்தது. இந்த நிலையில் இன்று மதியம் திடீரென கருமேகம் சூழ்ந்து குளிர்ந்த காற்று வீசியது. இந்த காற்று வீசிய சிறிது நேரத்தில் ஆழ்வார் திருநகரி, தென்திருப்பேரை, ஏரல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் லேசாக சாரல் மழை பெய்ய தொடங்கியது. அந்த சாரல் மழை பெய்ய தொடங்கிய சில நிமிடங்களில் கனமழையாக பெய்தது. இதனால் சாலைகளில் அங்காங்கே நீர் பெருக்கெடுத்து ஓடியது. கத்திரி வெயில் எனப்படும் அக்னி நட்சத்திரம் வெயில் கொளுத்து வாங்கிய நிலையில் 4 தினங்கள் கழித்து பெய்த இந்த மழையால் இந்த பகுதியில் குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டது. இதனால் இந்த பகுதியில் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். வருண்யா.
பொன்ராஜ், விவரங்களுக்கு நன்றி.